சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த மொழி சொல்லவா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சிட போ.
சொல்லு என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா?
லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு போறாங்க. கல்யாண வீட்டுல நாலு பேர் சிரிச்சிட்டு ஓடுறது அங்கிட்டு இங்கிட்டு வேலையை வச்சிருக்காங்க.
அப்படின்னா பிடிச்சிருக்கு நான் என்னடா?
பிடிக்கவா?
நல்லா இருக்கா?
இல்ல இல்ல, நல்லா இல்ல.
பாரு, நல்லா பாருடா.
பார்க்கணுன்னா ஒரு தடவை நல்லா பார்த்துக்காங்க. ஏன்னா அடுத்த தடவை இந்த பொண்ணோட வீடியோ வருமானு கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. ஏன்னா நான் ஒரு ரெண்டாம் அக்கௌண்ட்லேருந்து தான் இந்த வீடியோ எடுத்தேன். அதனால் அடுத்த தடவை இந்த பொண்ணோட வீடியோ வருமானு தெரியாது. அதனால நல்லா பார்த்துக்காங்க.
இப்ப சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா? கொண்ட மாமா நீ சொல்லு, நான் செஞ்சது தப்பா? சிங்க மாமா நீ சொல்லு, நான் செஞ்சது தப்பா? அங்கிள் நீங்க சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா? யாராவது சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Dame un grr, Un grr, Un grr.
Un qué? Un qué? Un qué? Un qué?
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ.
Un grr, un grr, un grr.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
பொண்ணு பார்க்க ஸ்லிம்மாக அழகாக இருக்குன்னு ஏமாந்துடாதுங்க தோழர்களே. ஏன்னா அது வந்து சைனீஸ் பொண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபில்டர் வேறு பயங்கரமாக யூஸ் பண்ணியிருக்கா. ஸோ அது வந்து ரியலான பாடியா இல்லாட்டா ரியலான கலரானு தெரில. அதனால எப்பவும் போல் ஃபில்டர் யூஸ் பண்ணுற பொண்ணை மட்டும் நம்பாதீங்க.
உன்னை நம்பு, பெண்ணை நம்பாதே.
ஏன்னா புண்ணை எப்படா நம்ப முடியும்?
உன்னை கூட நம்பலாம், பெண்ணை நம்ப முடியாது. தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க. கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணும் செஞ்சிடாத. ஐயோ அம்மா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
பாவண்டா அந்த மாடு கீழே கிடந்த போஸ்டரை திங்க வந்துச்சு. இப்போ பாரு, டான்ஸ் ஆடுற பேரில் அந்த மாட்டையும் பயம் ஆடிட்டான். பாவம் அந்த மாடு பயந்துட்டு இப்போ ஃபீவராக அந்த மாட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு மாட்டோட வாழ்க்கையே கெடுத்துட்டியடா நீ. ஆடுறோன்னு நினச்சவன் வீட்டில் போய் ஆட வேண்டியதானே.
பாட்டு முடிஞ்சிச்சுப்பா.
வேணும் உனக்கு கொட்டி கொட்டி கிடக்கு.
உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன கேக்குறீங்க நான் கொடுக்குறேன். அப்படியா? கண்டிப்பா. இக்கா கொக்கா உங்க இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தரேன், என்ன எது கேட்டாலும் இல்லைங்கிற.
இன்னும் என்ன வேணும் உனக்கு?
பொண்ணு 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 வேணும்.
பொண்ணு என்ன மாதிரியான பொண்ணு வேணும்?
பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
இவாளோட கலருக்கும் இவாளோட அழகுக்கும் ஒன்றுமே தெரியாத பூமர்ஸ் வேணால் இவாளுக்கு காட்டு விடலாம், இவள் பின்னாடியே சுற்றலாம். மற்றபடி இவாளோட ஜட்டி வீடியோ எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு இவாளை பார்த்தாலே வெறுப்பாக தான் இருக்கும். அது இல்லாமல் இவாளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு நாள் பொம்பளை வேஷம் போடுறது இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பொம்பளைங்க எல்லாம் இப்படித்தான் டெய்லி பொம்பளை வேஷம் போடுறாங்களோ? சரி,
என்னடி சொல்ற?
ஒரு நாள் பொம்பளை வேஷம் போடுறது இவ்வளவு கஷ்டமா இருக்கு.
நீ என்ன சொல்ற?
இந்த பொம்பளைங்க எல்லாம் இப்படித்தான் டெய்லி பொம்பளை வேஷம் போடுறாங்களோ?
என்னடி சொல்ற?
ஒருவேளை உண்மையாகவே ஆம்பளையாக இருக்குமோ? ஏன்னா இந்த வானவில் உலகத்தில் யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னு கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. இந்த சிபிசிஐடியால் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்தளவு கஷ்டம் இது. ஒருவேளை நம்ம கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி அப்படி வேணால் பார்க்கலாம்.
ஆனா பரதேசி நாயே, புள்ளைய குடுக்கறதுக்கு முன்னாலே ஆனா பொண்ணான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கணும், இல்ல ஜட்டியாவது அவுத்துட்டு கொடுத்துருக்கணும்.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கடவுளை ஒண்ண நினைச்சா ஒரு வாட்டி,
என்ன ஒரு தடவை சொல்லுங்க, கடையோட முழுசா சொல்லுங்க.
முழிச்சா ஒரு வாட்டி.
மணி வந்து ஒரே ஒரு வாட்டி தான் மணி காட்டினா டோட்டல் லைஃபும் க்ளோஸு. ஆனால் ஒரு சைடு கனி வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்கா, இன்னொரு சைடு பார்த்தா மணி வந்து அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயாச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஜாலியாக தான் இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்துக்கலாமே.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
இந்த மாதிரியான ஆண்டிங்கெல்லாம் இப்படி ஆன்லைனில் வந்து இப்படி அவுத்து போட்டு காமிக்க முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா? இவனுங்க தான். போய் பார்த்தா முக்கால்வாசி பேர் ஹார்ட் தான் போட்டு வச்சிருக்கானுங்க, பாதி பேர் தான் கழுவி கழுவி ஊற்றி வச்சிருக்கானுங்க. கழுவி ஊற்றி வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த 90s kids, 2K kids. இந்த ஹார்ட் போட்டது யாருன்னு பார்த்தா ஃபுல்லாக 40-50 வயசான கிழவனுங்க. ஏண்டா அவங்க பொண்டாட்டியை வர்ணிக்க முடியல, அடுத்த ஆள் பொண்டாட்டியை வர்ணிக்க முடியுதாடா?
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
நீ இன்னும் திருந்தல.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
எனக்கு இருக்கிற ஒரே டவுட் என்னன்னா, டோரா புஜ்ஜி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்ட மாதிரியே தெரில, தனித்தனியாக தான் வீடியோ போட்ட மாதிரி இருக்குது. உனக்கு தெரியாதான் நீங்கள் கேட்கலாம். எப்பவும் அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்கோ அதை நம்ம கவனிக்கக்கூடாது. எவன் எப்படி நாசம் போனால் நமக்கு என்ன அப்படின்னு இருக்கணும். அதனால தான் எனக்கு தெரிய தெரியாது.
இல்லைங்க, பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
முத்துரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழைத்தேனாக.
மாப்பிள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்பிள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
வந்தவரை லாபம், கொண்டவரை மோகம், உள்ளவரை நீ ஆடு.
காபி சாப்பிடுறீங்களா?
காப்பி சாப்பிடுங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அண்ணா நீ அதான் ரொம்ப சங்கடமா இருக்கு.
இந்த பாட்டி என்ன சாக போகிற வயசில் டைட்டாக ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு கிளாமராக காமிச்சிக்கிட்டு என்ன பண்ண போகுது? ஒரு ஒரு ஃபாலோவர்ஸ் ஏற்ற போதோ? அது சரி, இந்த வயசில் சாக போகிற வயசுலாம் ஃபாலோவர்ஸ் ஏற்றிட்டு என்ன தான் பண்ண போகிறாங்களோ தெரில.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது. மற்றவங்களுக்கு வருதா அப்படின்னு எனக்கு தெரியல. அதை பற்றி பெருசாக பேச வேணாம், நிறைய பேர் சொல்லுவாங்க.
மாமா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஏய் அபிராமி, நான் இருக்கும்போது நீ அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆனா இதெல்லாம் உங்க மரம் மண்டைக்கு என்னைக்கு தான் புரிய போதும்?
அறிவுள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இல்ல கோபி, உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
இதை நீ வந்து அவங்ககிட்டயே சொல்லியிருக்கலாம், இல்லாட்டா ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்கலாம். அதை விட்டு போட்டு இதெல்லாம் எதுக்கு வீடியோவாக எடுத்து போடுற?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலம்.
உனக்கு மொத்தம் எத்தனை மாமா, அதை பொறுத்து சொல்லு.
என்ன சார்பு ஓட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல இருக்கு.
போலீஸ்க்கு பயப்படக்கூடாது. என்ன கிளாஸ் எடுக்கிறியா? நீ பொழப்புக்கு ரவுடி, நான் பிறந்ததுல இருந்தே ரவுடி.
இதெல்லாம் கண்டுக்கப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவகிட்ட என்னடா பேச்சு?
எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
யாரோட அப்பான்னு தெரில, பாவண்டா அந்த மனுஷன் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காரு. இன்னசென்ட்டாக கூட்டு வந்து இப்படி தாண்டா வீடியோ எடுக்கும் பேரில் என்னெல்லாம் அக்க போர் பண்ணுறானுங்க.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.